விவசாயம் செய்யும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விவசாயம் சேனலில் எதை பற்றி பார்க்கலாம்னா, இந்த சூப்பர் நேப்பியர் வளர்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஏற்கனவே 2-3 வீடியோவும் போட்டிருக்கேன், அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் புல்லும் வாங்கி நிறைய பேர் நட்டு நல்லாவும் இது இருக்கும். இது எதுக்குன்னா பசுந்தீவனங்க, மாட்டுக்கு தான். நம்ம மாட்டுக்கு வந்து மாடு, ஆடு, கோழி எதுக்கு வேணால் போட்டுக்கலாம். சூப்பர் நேப்பியர் இருக்குது, பக்கத்தில் ஷார்ட் நேப்பியர் இருக்குது. ஷார்ட் நேப்பியர்லாம் ஆடு மாடுக்கு போகிறாங்க. சூப்பர் நேப்பியர் இருக்குது, ரெட் நேப்பியர் இருக்குது, இதெல்லாம் நடலாம். இது என்னங்க இப்போ பண்ண போகிறீங்கன்னா, நடவு முறை தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன், சரிங்களா? நிறைய பேர் திரும்ப திரும்ப கேட்குறாங்க. நான் இனிமேல் எல்லா வீடியோவிலும் எப்படி நடுறது என்னென்னு வீடியோவில் போட்டுறேன். அதே போல் வந்து ஃபுல் வீடியோ இதை பாருங்கள், சரிங்களா? ஃபஸ்ட்டு இப்போ ஓட்டுறது எப்படின்னா, நான் ஏற்கனவே வந்து 5 கலப்பு போட்டு 2 சால் மட்டும் ஓட்டி வச்சிருந்தேன் பாருங்க. அதுக்கப்புறம் வந்து அப்படியே ஓட்டி வச்சிருந்து திரும்ப எனதில் வந்து பில்லு அதிகம் கிடையாதுனால அப்படியே நல்லா காஞ்ச பிறகு ரொட்டேட்டர் விட்டேன். அப்புறம் ரொட்டேட்டர் விட்டு சமமாகிட்டேன். ரொட்டேட்டர் 2 சால் விடுறதை விட ஒரு சால் கூட வெட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா தீவன பில்லு தான் நட போகிறோம், சூப்பர் நேப்பியர் தான் நட போகிறோம். அதனால் 2 சால் விடுறதை விட ஒரே சாலில் பாருங்கள், ரொட்டேட்டர் விட்டு ஒரே சால் அடித்தேன், கரெக்டாக இருக்குது. ஒரு சால் ஒரு டைம் ஓட்டுவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த மாதிரி தாங்க புல் வெட்டுறீங்க. இப்போ நான் புல் வெட்டி உங்களுக்கு கொடுக்குறதா, நீங்கள் உங்கள்கிட்ட இருந்தாலும் இந்த மாதிரி வெட்டிக்கிங்க. 2 கணு உள்ளது வெட்டிங்க, சென்டரில் பீஸ் போட்டுங்க. இல்லை உங்களுக்கு புல் வேணாலும் பாருங்க நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் கான்டாக்ட் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு புல் கிடைக்கும். சூப்பர் நேப்பியர், ரெட் நேப்பியர், குட்டை நேப்பியர் இது எல்லாமே கிடைக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் புல் எப்படி வெட்டிகிட்டு இருக்குன்னு, சரிங்களா? அந்த அடியில் இருக்க வேர் லைட்டாக கழிச்சு விட்டு தான் வெட்டுவேன். பட் ஓரளவுக்கு புல்லுலாம் எல்லாமே பெரும் புல்லாக, அதாவது ரொம்ப நுனி வரைக்கும் கூட நீங்கள் வெட்டலாம், தப்பு கிடையாது, சரிங்களா? நுனி வரைக்கும் கூட வெட்டி எடுத்துகிட்டு போகலாம். இப்போ பாருங்கள், புல் எப்படி இருந்தாலும் இந்த புல் வந்து எல்லா புல்லும் முளைக்கிறது தான். 100க்கு 100% எல்லா புல்லும் முளைச்சிரும். இது அப்படியே 2 நாள் சாக்கில், ஒரு நாள் சாக்கில் வச்சுருப்போம், சரிங்களா? அப்படியே இன்றைக்கி வெட்டி இன்றைக்கி கூட ஊன மாட்டோம், ஒரு நாள் சாக்கில் வச்சுருப்போம். பாருங்கள், இதுமாரி அள்ளி கூட வச்சுருக்குது, சாக்கில் வச்சுருக்கோம். இது வெட்டிட்டு பிறகு பாருங்கள், இது சூப்பர் நேப்பியர் 2 இதுலேயும் இருக்குது. அந்த கீழே ஒரு அணவுல இருக்குது பாருங்கள், ஒரு தட்டில் இருக்குது பாருங்கள், அது வந்து ஷார்ட் நேப்பியர். இது எதுக்கு ஷார்ட் நேப்பியர்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் புல் ஊன்றேன் அப்படின்னா பக்கத்து, அதாவது இந்த வரப்புக்கும் அந்த வரப்புக்கும் டச் ஆகக்கூடாது, வரப்பில் நடந்து போகிற மாரி நான் ஊனுவேன், சரிங்களா? சுற்றியும் பார்டர் கட்டி தான் ஊனுவேன். அது நான் உங்களுக்கு வீடியோவில் லாஸ்ட்டாக காட்டுறேன் பாருங்கள் அது எப்படின்னு. இப்போ பாருங்கள், 2 அகலம் வந்து 2 அடி போட்டிருக்கேன், லென்த்தில் வந்து ஒரு அடிக்கு ஒரு அடி ஊன்றேன். பாருங்கள், புல் எடுத்துகிட்டு போயிட்டு இப்படி தான் ஊனணும், கிராஸ் கிராஸாக தான் ஊனணும். ஒரு புல் வந்து அடி புல் வந்து கீழே போகணும், ஒரு கணு உள்ளே போகணும், ஒரு கணு மேலே இருக்கணும். அது இன்னொரு அடி தெளிவாக காட்டிருக்கேன், தெளிவாக லாஸ்ட்டாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எப்படி நடவு பண்ணுறது எப்படின்னு <coughs> காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ரெட்டும் ஊனி இருக்கேன், சரிங்களா? அது வீடியோ எப்படி ஊன்றது அப்படிங்கிறதுக்கோசரம் உங்களுக்கு ஷார்ட்டாக எடுத்து காட்டணுங்கிறதுக்கோசரம் இப்படி பாருங்கள், இப்படி தான் புல் ஊனணும், சரிங்களா? அப்படியே வச்சு புதைக்கவும் கூடாது, புல் ஊனிட்டு தான் இருக்கணும். இங்கே பாருங்கள், அந்தாண்ட சைடு எல்லாம் ஊனிட்டேன், இந்தாண்டி ஊனி தான் வச்சுருக்கேன். அங்கே பாருங்கள், அது நல்ல மண்ணாக இருந்தால் ஒன்றும் ரொம்ப கஷ்டப்பட்டு அழுத்த தேவையில்லை. நல்ல மண் நல்ல புழுதியாக இருந்ததுன்னா அழகாக புல் எப்படியா இருந்தாலும் நாங்கள் சும்மா சொருகிட்டுனா அது உள்ளே போயிடும். அந்த புல் இப்போ நான் வந்து எனக்கு தெரியுங்கிறதுனால நான் டப்பு டப்புன்னு எடுத்து ஊன்றேன். உங்களுக்கு தெரியலனா பொறுமையாக கூட எடுத்து ஊனுங்க. இங்கே பாருங்கள், நுனி எப்படி போகணும், அடி எப்படி போகணும் உங்களுக்கு பாருங்கள், ஒரு வாட்டி சொருகுல காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்போ ஃபுல்லாக ஊனி காட்டிருக்கேன். இதுமாரி தான் அகலம் வந்து நான் 2 அடி போட்டிருக்கேன். ஏன்னா நான் விதை புல்லுக்கு கொடுக்கறதுனால 2 அடி போட்டிருக்கேன். நீங்கள் எல்லாம் இன்னும் கொஞ்சம் என்னென்னா 2க்கு 1 போடலாம். அகலம் வந்து 2 அடி போட்டு லென்த்தில் வந்து ஒரு அடிக்கு ஒரு அடி ஒரு புல் போடலாம். இப்போ பாருங்கள், இதில் வந்து எப்படி நல்லா லைனாகவே நட்டுருக்கேன் பார்த்துங்க.
இந்தமாரி லைனாக எடுங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணாங்க, கயிறு கீறு பிடிக்காம சும்மா அப்படியே கடமைக்கு ஊனிக்கிறாங்க. அந்த மாரிலாம் ஊன வேண்டாம். இந்தமாரி இப்போ லைனாக இப்போ எப்படி நான் புல் நட்டுருக்கணும் அதுமாரி விட்டிங்கன்னா அறுக்கக்குள்ளேயே நல்லாயிருக்கும். அதே போல் வந்து ஒரு களை வெட்டணும், கண்டிப்பாக களை வெட்டணும். இப்போ வாங்க, இந்த புல் எப்படி நான் நட்டிருக்கேன், எந்த சுச்சுவேஷனில் நடணும் அப்படிங்கிறது சொல்லி போகிறேன் பாருங்க. ஒரு சும்மா ஒரு 5 புல் எடுத்துருக்கேன். ஏன்னா நடவு பண்ணிட்டேன். ஒரு 5 புல் எடுத்துருக்கேன் பாருங்க. அதான் எது அடிப்பகுதினா இதான் அடிப்பகுதி, மேல் பகுதி வந்து என் கை இருக்குது பாருங்க, அதான் மேல் பகுதி. இங்கே பாருங்கள், இந்த மாரி தான் வச்சு உள்ளே ஒரு கணுவு போகிற மாதிரி. இது பாதி உள்ளே போகலாம் நீங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. பாதியில் முக்கால்வாசி கூட மேல் ஒரு கணுவு மட்டும் இருந்தால் போதும். அந்த அடிக்கணுவில் தான் நமக்கு வந்து இது போகுது பாருங்கள். அந்த சோகை இருக்குது பாருங்கள், அந்த சோகை கூட பிரித்து காட்டுறோம், அதான் மேலே இருக்கணும். ஓகேங்களா? எல்லா புல்லும் பாருங்கள் அப்படி தான் இருக்கும். இது நேற்று ஊன்றதுனால இப்படி கொஞ்சம் இதாக டைட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லா புல்லும் இப்படி தான் அந்த சோகை மேலே இருக்கணும். நல்லா பார்த்துக்குங்க, தெரியுதுங்களா? ஏன்னா இது எல்லா வீடியோவிலும் நம்ம நான் கண்டிப்பாக போடுறேன். ஏன்னா ஒரு ஒரு டைமும் ஒரு வீடியோவில் போட மாட்டேன், அதனால் போடுறேன். இப்போ எல்லா வீடியோவிலும் போட்டு போடுறேன் உங்களுக்கு. இது ஓகே. இது வந்து இப்படி தான் சூப்பர் நேப்பியர் நடணும். கிராஸ் நான் கயிறு பிடிச்சி இப்படி ஒரு அடிக்கு ஒரு அடி இப்படி தான் நட்டுருக்கணும். அடுத்து வந்து ஷார்ட் நேப்பியர் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்கள். குட்டை நேப்பியர் இது எதுக்குப்பா அப்படின்னா அந்த வரப்புக்கு ஓசனம் நம்ம நடப்போம். இது ஹைட் நேப்பியர் நட்டுட்டோம்னா வரப்பில் நடக்க முடியாது. குட்டை நேப்பியர்னா ஒரு 3 அடி ஹைட்டு தான் வரும், அதுக்கு மேலே வளராது, அந்த பில்லையும் சாய விடாது. பாருங்க, இது வந்து எப்படின்னா இது வந்து ஃபுல்லாக கூட நீங்கள் உள்ளே துணுத்தலாம், அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக. சரிங்களா? ஸ்ட்ரெயிட்டாக அங்கே பாருங்க, நான் நட்டுருக்கேன் பாருங்கள். அந்த ஓரமாக இருக்கேன், இந்தாண்ட சூப்பர் நேப்பியர் நட்டுருக்கேன், இந்தாண்ட நட்டுருக்கேன். உங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் நான் புல் வளரக்குள்ளே உங்களுக்கு காட்டுறேன், வளர்ந்தது காட்டுறேன். அப்புறம் அந்தாண்ட நான் நட்டு வச்சிருக்கேன், அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. இது பாருங்கள், ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே ஊன வேண்டியதான். ஃபுல்லாக கூட உள்ளே போகலாம், அதில் கொஞ்சம் வெளியே கூட நிற்கணும்னு அவசியமே கிடையாது. இது பாருங்கள், அதுலேயும் தெரியும் மேல் பகுதி, அது கணு நல்லா தெரியும் உங்களுக்கு. இது இப்படி தான் வரும். இது வேறு ஈரம் எல்லாமே அப்படி தான் கலந்து தான் வரும். இங்கே பாருங்கள், இப்போ நான் எப்படி ஊனிங்கன்னா அதே மாதிரி தான் ஊனுங்க. இது கொஞ்சம் டைட்டாக தான் போகும். ஏன்னா இது முத நாள் நட்டுவிட்டு மறுநாள் உங்களுக்கோசரம் இந்த வீடியோ எடுத்தேன். இப்படி தான் நடணும் அப்படிங்கிறதுக்கோசரம். இது பக்கத்து பக்கத்தில் நடுறதுனால இது உங்களுக்கு நல்லா தெரியணுங்கிறதுக்கோசரம் தான் பக்கத்து பக்கத்தில் நடுறேன். பட் நீங்கள் வந்து அகலம் வந்து 2 அடி போட்டு லென்த்தில் வந்து ஒரு அடிக்கு ஒரு அடி ஒன்று பண்ணணும். சரிங்களா? அப்படி தான் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அடுத்து பாருங்கள், இது வந்து பயிர் நட்டு அடுத்த நாள் வந்து ஒரு நாள் விட்டு, இன்றைக்கி நட்டக்குள்ளே தண்ணி விட்டு நட்டோம் பார்த்தீங்களா, இன்றைக்கி விட்டு நாளை விடக்கூடாது தண்ணி. அதுக்கு அடுத்த நாள் ஈவினிங் டைமில் நான் தண்ணி விட்டுருக்கேன். எதுக்குன்னா ஒரு சல் தண்ணி மாரி கட்டணும். சரிங்களா? இப்போ பாருங்கள், கட்டி விட்டுருக்கேன் தண்ணி. அதுமாரி நீங்களும் கட்டிக்கிங்க. இதேமாதிரி தண்ணி கட்டிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு 8 நாள், 8 நாளில் இந்தமாரி முளைப்பு எல்லாத்துலேயும் தெரியும். உங்களுக்கு நல்லா பாருங்கள், கரெக்டாக 8 நாளில் 8 to 10 நாளுக்குள்ளே உங்களுக்கு எல்லா செடியிலையும் இந்தமாரி முளைப்பு எல்லாத்துலேயும் எல்லாம் 100க்கு 100% இதில் வந்து 100ல் 98 ஏதோ ஒரு 2 புல்லு தான் முளையில, மீதி எல்லா புல்லும் முளைஞ்சிரும். உங்களுக்கு அப்படியே காட்டிட்டு வரேன் பாருங்கள். சரிங்களா? இது வந்துருச்சுங்களா? கரெக்டாக ஒரு 15 ஆனது 20 ஆனது ஒரு களை கண்டிப்பாக எடுத்தாகணும். 15 ஆனது 15 நாள் கழித்து, 15 நாள் இல்லை 20 நாள் கழித்து ஒரு களை எடுத்தோம்னா இந்த புல் எதுவும் புல் களை வெட்டக்குள்ளே அந்த புல்லில் போய் படக்கூடாது, புல்லை போய் அந்த புல்லை பேத இருக்கக்கூடாது. சரிங்களா? கரெக்டாக ஒரு 15 நாள் கழித்து ஒரு களை வெட்டிடுங்க.
இது இப்போ நம்ம பார்க்குறது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 28 நாள் ஒரு மாதத்தோட இது. ஏன்னா கொஞ்சம் வளரல அப்படின்னா செடி வந்து இது வைக்கக்குள்ள ஒரு இது இருந்துச்சு. பாருங்க, இதில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. முன்ன காட்டின பார்த்தீங்களா, சைடில் குட்டை நேப்பியர் நட்டுருக்குன்னு, ஷார்ட் நேப்பியர் நட்டுருக்கேன் பாருங்கள். இந்த வரப்பில் நான் நடுறது வருஷம் ஷார்ட் நேப்பியர் நட்டுருக்கேன். சென்டர் ஃபுல்லாக சூப்பர் நேப்பியர். அதனால பேக் சைடு பாருங்க, அங்கேயும் ரெட் நேப்பியர் நட்டுருக்கேன். சைட்லலாம் ரெட் நேப்பியர் இருக்குது. இது சென்டர் ஃபுல்லாக சூப்பர் நேப்பியர் நட்டு சைடில் அந்த வரப்பு, ஏன்னா இது பக்கத்து வயலில் வரப்பு இருக்குது, எங்கள் வரப்பு இருக்குது, பக்கத்தில் வயலில் நாளைக்கு வரப்பில் நடக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் இங்கே பாருங்கள், இந்தாண்ட சூப்பர் நேப்பியர் நட்டுருக்கேன். இதில் 2 லைன் நட்டுருக்கேன் பாருங்கள், ஷார்ட் நேப்பியர். ஆனால் பக்கத்தில் இன்னொருத்தர் அவர் நட்டுருக்காரு, அவர் அந்த ஷார்ட் நேப்பியர் நடமாட்டார். ஏன்னா அது அவர் வயலுங்கிறதுனால அவர் வரப்பில் வரமாட்டார். அந்த வரப்பில் நான் மட்டும் போயிட்டு இருக்கிறதுனால எனக்கு ஷார்ட் நேப்பியர் சுற்றியும் ஷார்ட் நேப்பியர் தான் நட்டுருப்பேன். எதுக்கு அப்படி நடுறேன்னா அதான் வரப்பில் எனக்கு நடக்கிறதுக்கு. அது நீங்களே வாங்கி நடுறதுனால கொஞ்சம் நல்லதான். அந்த ஷார்ட் நேப்பியருங்கிறது ஆடு நல்லா சாப்பிடுன்னு வச்சுங்களேன், ஆடு நல்லா சாப்பிடும், அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் ஷார்ட் நேப்பியர் நல்லா, சூப்பர் நேப்பியர், ரெட் நேப்பியர் எது வேணாலும் மாட்டுக்கு தயங்காத போடுங்க. இதுக்கு மேலே இதை அறுத்து போட ஆரம்பிக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து என்னென்னா இது மழைங்கனால கொஞ்சம் டல்லாக வந்துருச்சு. அதே வந்து ஒரு 5-6 உரம் கிடாச்சிட்டிங்கன்னா, உரங்கிறது என்ன உரம் போனால் 20க்கு 20 பேக்டம் பேக்ஸ் இருக்குல்ல, அது போட்டுக்கலாம். மற்றபடி எதுவும் தேவையில்லை. 20க்கு 20 பேக்டம் பேக்ஸ் மட்டும் போட்டு நடவு பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இது இப்போ ஒரு களை, திரும்ப ஒரு மாதத்தில் ஒரு களை, நான் 15 நாள் ஒரு களை எடுத்துகிட்டு திரும்ப ஒரு மாதத்தில் ஒரு களை எடுத்து கொஞ்சம் பில்லு ஏறிடுச்சுன்னு எடுத்துட்டேன். களை எடுத்த பிறகு இன்னும் தெளிவாக நல்லா இருக்குது பாருங்கள். கரெக்டாக இப்போ இது வந்து என்னென்னா மூணு மாதத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. 90 நாள், 95 நாள், 100 நாள் பக்கமாக வந்துடுச்சு. 100 நாளில் இந்த புல் இருக்குது. நான் 150 நாள் மேக்ஸிமம் வந்து 90 நாள் அதிகபட்சம் போனால் ஒரு நல்லா காடாக இருந்தால் ஒரு 100 நாள் 120 நாளில் வந்து நமக்கு புல் வெட்டலாம். 4 மாதத்தில் புல் நாங்கள் எல்லாத்தையும் இப்போ இதெல்லாம் 4 மாதத்து புல் தான். அதான் 90 நாள், 90 to 100 நாள், 120 நாளுக்குள்ளே இருக்கும் அந்த புல்லுலாம். நான் வெட்டி கொடுக்குற புல் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கணுவு எப்படி வந்திருக்கு, நல்லா இருக்குது. அந்த வேர் இருக்கிறதுனால பிரச்சனை கிடையாது. வேர் இருக்கிறதுனால ஐயோ வேர் இருக்குன்னு அதை நான் வேர் அவ்வளோ கட் பண்ணி தான் கொடுப்பேன். வேர் இருக்கிறதுனால பிரச்சனை, கணுவு நல்லா இருந்தால் மட்டும் ஓகே தான். எந்த அளவு ஹைட்டு போயிருக்கு பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 15 அடி ஹைட்டு போகும். கிட்ட நான் நின்று காட்ட முடியாது, இல்லைனா காட்டிடுவேன் உங்கள்கிட்ட. ஏன்னா நானே வீடியோ எடுத்துட்டனால நான் நிற்க முடியல. நெக்ஸ்ட் டைம் நானும் வீடியோக்குள்ளே வரேன், பார்க்குங்க. கிட்டத்தட்ட பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியும் எவ்வளோ ஹைட்டு போயிருக்கு அப்படின்னு. அந்த கம்பத்தை வச்சு பார்த்தா தெரியும். இந்தாண்ட ஷார்ட் நே, இந்தாண்ட பாருங்க, பாருங்க ஓரமாக நான் வரப்பில் ஓரமாக எப்படி நட்டுருக்கேன் பாருங்கள். குட்டனை பேர் நட்டுருக்கேன். அந்தாண்ட பாருங்கள் ரெட் நேப்பியர் வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த புல் வேணாலும் நம்மள்ட்ட எடுத்துக்கலாம். அந்த வரப்பில் நடக்கணும் போதே குட்டனை பேர் வச்சுருக்கேன். இது எப்படிங்க வெட்டி பார்சல் கொடுக்குறீங்க அப்படின்னா, எம்எஸ்எஸ்ல மோஸ்ட்லி நான் எம்எஸ்எஸ் தான் போடுறேன். உங்களுக்கு எந்த சர்வீஸில் போட சொன்னாலும் எந்த ஊர் வேணாலும் போடலாம். பாருங்கள், இப்போ புல் வெட்டி எல்லாமே பேக் பண்ணி சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன், சரிங்களா? கிட்டத்தட்ட 6000 புல் வெட்டி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை எடுத்துக்கிட்டு தான் இப்போ எம்எஸ்எஸ் போய் பார்சல் போடுவோம், சரிங்களா? நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக, கேரளா, ஆந்திரா எங்கே இருந்தாலும் எங்கே பார்சல் போடனாலும் எம்எஸ்எஸ்ல போட்டுருவோம். அப்படி இல்லை எனக்கு இந்த சர்வீஸில் போடுங்க, வேறு சர்வீஸ் A1 இதில் இருக்குது அதில் போடுங்கனாலும் போடுறோம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்கள் விவசாயி. நன்றி, வணக்கம்.